நண்பர்களே, இந்து கடவுள்களான ராமரும் கிருஷ்ணரும் இந்தியாவில் ரொம்ப பிரபலமானவர்கள். இருப்பினும் அவர்கள் இருவருமே பண்டைய இந்தியாவின் ஸ்தாபகரான பைபிளில் சேம் என்று அழைக்கப்படும் பரத மகாராஜாவின் காலத்தில் தான் வாழ்ந்தனர் என்பது பலருக்கு தெரியாத விஷயம். மேலும் ராமர் கிருஷ்ணருக்கும் நீண்ட காலத்திற்கு முன்பு வாழ்ந்தார் என்று இந்துக்கள் நம்புகிறார்கள். இருப்பினும் இவர்கள் இருவருமே சம காலத்தவர்கள். இவர்களுள் கிருஷ்ணர் சற்று வயதில் மூத்தவர் என்று நான் நம்புகிறேன். அது எப்படி அப்படிங்கிறத நம்ம இங்கே கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். பைபிளில் விவரிக்கப்பட்டுள்ள நோவாவின் வெள்ளம் இந்து மதத்திலும் உள்ளது. இங்கே அது மனுவின் மகாஜல பிரளயம் என்று அழைக்கப்படுகிறது. எனவே இந்து மதத்தில் நோவா மனுவாகிறார். பைபிளில் அவருக்கு காம் என்று ஒரு மகன். அவர் இந்து மதத்தில் காமதேவனாகிறார். பின்னர் காமதேவனுக்கும் குஷ் என்றொரு மகன். அவர்தான் இந்து மதத்தின் கஷ்யப்பர். அவருடைய சொந்த நிலம் ஆப்பிரிக்கா. அதனால்தான் பண்டைய இந்தியர்கள் குஷின் பெயரால் ஆப்பிரிக்காவை குஷத்வீபா என்று அழைத்தனர். பின்னர் குஷ் மெசபொட்டோமியாவில் கிஷ் என்ற ஒரு நகரத்தை நிறுவினார். இதற்கான தொல்பொருள் சான்றுகள் நம்மிடம் உண்டு. பின்னர் மகா சர்கோனால் வெளியேற்றப்பட்ட குஷ் இந்தியாவிற்கு வந்தார். அவர் விஸ்வாமித்திரர், கிருஷ்ணர் மற்றும் அவரது குலத்தவருடன் இந்தியாவிற்கு வந்தார். கிருஷ்ணர் கிஷ் நகரை சார்ந்தவர் என்பதால் கிஷன் என்று அழைக்கப்பட்டார். இந்தியாவில் கிருஷ்ணன் ரெய்வாதகா என்ற ஒரு மன்னரிடமிருந்து குஷஸ்தாலி என்ற ஒரு நகரத்தை கைப்பற்றினார். மெசொப்பொட்டேமிய புண்ணிய தலமான உருக் துவர்கா என்றும் அழைக்கப்பட்டதை அடுத்து தனது புது நகரத்திற்கும் துவர்கா என்றே பெயரிட்டார். அதுவரையில் இந்திய மக்கள் ஒவ்வொரு ஆண்டும் எகிப்துக்கு கப்பம் செலுத்தி வந்தனர். இந்திரனுக்கு கப்பம் செலுத்துவதை கிருஷ்ணர் தடுத்து நிறுத்தினார். இதை பற்றி மகாபாரதத்தில் காண்கிறோம். மேலும் இந்திரன் வேதங்களின் கதாநாயகர் என்பதை நாம் அறிவோம். அதனால நான் கூறும் விஷயங்கள் அனைத்தும் வேத காலத்தில் நடந்தன. அதாவது நோவாவின் வெள்ளத்திற்கு பிந்தைய காலத்தில். அந்நாட்களில் நோவாவின் நேர்மையுள்ள மகன் சேம் பரத மகாராஜா மற்றும் ஹரிச்சந்திரன் என்ற பெயருடன் இந்தியாவை ஆண்டு வந்தார். விஸ்வாமித்திரர் தனது தந்திரமான வார்த்தைகளால் சேமை சிக்க வைத்து அவரது வாழ்க்கையையும் ராஜ்யத்தையும் அழித்து போட்டார். இதுதான் மிகவும் விரும்பப்பட்ட ஹரிச்சந்திரனின் கதை நண்பர்களே. அதே நேரத்தில் விஸ்வாமித்திரர் கஷ்யப்பர் மற்றும் தசரதர் என்றும் அழைக்கப்பட்ட ராமரின் தந்தை கூஷிடம் சென்று தனது யாகத்தை பாதுகாக்க ராமரை தன்னுடன் அனுப்புமாறு கேட்டார் என்றும், அந்த நேரத்தில் ராமர் ஒரு இளம் பருவத்தவராக இருந்தார் என்று ராமாயணம் கூறுகிறது. எனவே கிருஷ்ணர் ராமரின் காலத்தில் வாழ்ந்தார். இருப்பினும் அவர் ராமரை விட வயதில் மூத்தவர். அப்படியானால் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு திரேத்த யுகத்தில் ராமர் வாழ்ந்ததாக கூறுகிறார்களே, அது உண்மை இல்லையா? ஆம், கோடிக்கணக்கான மக்கள் இதை நம்புகிறார்கள் என்ற போதிலும் அதை நிரூபிக்க முடியாது நண்பர்களே. அதனால்தான் லூசிபர் என்ற சாத்தான் தனது பிக் பேங் தியரி, பரிணாம கோட்பாடு, டைனோசர் கதைகள் போன்ற பிற போலி கோட்பாடுகளையும் ஊக்குவிப்பது போல இதையும் ஊக்குவிக்கிறான். இப்போ நீங்க எதை நம்ப விரும்புறீங்க அப்படிங்கிறது உங்களுடைய முடிவு நண்பர்களே. எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மற்றொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.